Win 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 Ashwin sweets. சுவை என்று முதல் அல்லவா, வீட்டில் செஞ்ச சுகம் இருக்கு, நாக்கில் இன்னும் சுவை இருக்கு.
அஸ்வின்ஸ் இனிப்பு காரம் பேக்கரி மற்றும் சைவ உணவகம்.
ASWINS SWEETS.
சென்னையில் நடைபெற்ற ஜல்லிக்கட்டு போராட்டத்திற்கு பின் காளை வளர்ப்பதில் ஆர்வம் கொண்ட இளைஞர்கள் சென்னை கொரட்டூரில் ஜல்லிக்கட்டு காளைகளை வளர்த்து வருகின்றனர். இதற்காக பாரம்பரிய நாட்டு இன கன்றுகளை வாங்கி வளர்த்து வந்த இளைஞர்கள் மதுரை மற்றும் மாதவரத்தில் இருந்து காளைகளுக்கான உணவுகளை வாங்கி வருவதாக தெரிவித்தனர். இதனிடையே கடந்த 2 ஆண்டுகளாக அலங்காநல்லூர், அவனியாபுரத்தில் நடைபெற்ற ஜல்லிக்கட்டு போட்டிகளில் காளைகள் பங்கேற்ற நிலையில் மூன்றாம் ஆண்டாக ஜல்லிக்கட்டு போட்டிகளில் பங்கேற்பதற்காக காளைகளுக்கு இளைஞர்கள் தீவிர பயிற்சி அளித்து வருகின்றனர்.
ஜல்லிக்கட்டு காளை அழியக்கூடாதுன்னு மெரினா புரட்சிக்கு அப்புறம் நாங்கள் இந்த ஜல்லிக்கட்டு மாடு கண்ணை வாங்கி வளர்க்க ஆரம்பித்து என்னையோட நான் 4 காலம் முடிச்சு இதில் வந்து ஒரு ஒரு ஆண்டுக்கு ஒரு ஒரு முன்னேற்றன்ற மாதிரி எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முதல் மாடுல ஆரம்பித்து அவனியாபுரத்தில் அவுத்தோம். ரெண்டாவது மாடு பார்த்தீங்கன்னா அலங்காநல்லூரில் 2024 அவுத்தோம். இப்போ மூணாவது அலங்காநல்லூர், அவனியாபுரம், பாலமேடு மூணுத்துலேயும் மாடு அவுக்க போகிறோம்.
இங்கேயே பார்த்தீங்கன்னா எங்களால் வெளியே கூட பிடிச்சி போயிட்டு பயிற்சி கொடுக்கறதே எங்களுக்கு ரொம்ப கடினமாக இருக்கும். ஏன்னா நாங்கள் காலையில் கூட்டிகிட்டு வெளியே கூட்டிட்டு போனால் ஆள் நடமாட்டங்கள் அதிகமாக இருக்கிறதுனால அவங்க இல்லாத நேரத்தில் தான் அவங்க எல்லாமே உள்ள வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் தான் நாங்கள் எங்களோட பயிற்சிகளை தொடங்குவோம். நாங்கள் அதுக்குன்னு தனியாக ஒரு நேரங்களை ஒதுக்கி எங்களோட வேலைகளையும் நாங்கள் அதையும் பேலன்ஸ் பண்ணி இதோட இதுக்கும் ஒரு பேலன்ஸ் கொடுத்து நாங்கள் அப்படி தான் பண்ணிட்டு இருக்கோம்.
Win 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 Ashwin sweets. சுவை என்று முதல் அல்லவா, வீட்டில் செஞ்ச சுகம் இருக்கு, நாக்கில் இன்னும் சுவை இருக்கு.
அஸ்வின்ஸ் இனிப்பு காரம் பேக்கரி மற்றும் சைவ உணவகம்.
ASWINS SWEETS.